முடி மறுவாயம். ஏமா போதும் விடு. யார் தாய வந்தது?
7 கண்ணி இலகண்ணிடா.
என்னமா
7 கண்ணிடா இலகண்ணி.
பத்தியாயா? எங்க அம்மா முதல் முதல்ல எடுத்த உடனே அந்த 7 கண்ணியில எங்க பக்கத்து வீட்டு கண்ணி வந்தது அந்த இளைய கண்ணி. எப்படின்னா எங்க அம்மா அவ கண்ணி ஆகாய கண்ணி கூப்பிடுறமா. ஏழு அக்கா தங்கச்சி எங்க அம்மா கூட சொல்றாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல எல்லாம் வருவாங்க. அம்மா நீ அப்படியே நில்லு நில்லு தாயே. நான் போக சொல்ல கூப்பிடுவேன். நான் போக சொல்ல கூப்பிடுவேன். அப்ப வா நில்லு நீ. நான் போடுறேன், நீ இப்படி வாயா, இப்படி ஓரமா வா. ஏய் எங்க அம்மா வந்தா ஒண்ணு மாதிரி இருக்கிறாங்க. எப்படின்னா அரு கொடிமாயா சக்தி, அரு கொடிமாயா சக்தி மணி வேறு படப்பெந்திறந்து வேறு படப்பெந்திறந்து மணி வேறு ரூபமாகி அழகான இந்த செம்மஞ்சேரி இலையிலே மணி போலா இந்த பெருவளம் தேவன். எங்க அம்மா சொல்ல முடியாது. இந்த செம்மஞ்சேரி நாட்டிலே எங்க அம்மா இந்த பணக்கார நாட்டிலே எங்க அம்மா அழகாக கோவில் கொண்டு எப்படி வராங்க? அம்மா உன்னை தேடி உன்னை சொல்லி மக்களுக்கு எந்த குறை இல்லாம காப்பாத்துறியா? நீ சந்தோஷமா இருந்து நீ எப்படி உன் ஆலயத்தை பேரும் முகமா வச்சிருக்கிறியோ அதே மாதிரி இந்த செம்மஞ்சேரியில் இருக்கிற மக்கள் பேரும் முகமா இருக்கணும். எந்த ஒரு குற்றம் குறை இல்லாம சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் உனக்கு வருஷம் வருஷம் பால் போடும். இருப்பா. எப்படி நம்ம ஏய் இந்த செல்லியம்மா இருக்கிறாங்களே, ஒரு சாதாரணமான செல்லியம்மா கிடையாது. யார் யார் யாரு? இந்த செம்மஞ்சேரி எல்லையில எங்க அம்மா கோவில் கொண்டு இந்த மக்களுக்கு நல்ல வரம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த சித்திரை மாதம் சித்திரை பௌர்ணமி இன்னைக்கு அந்த பால் குடத்தை எடுத்து மக்களுக்கு நல்ல வரம் கொடுக்கணும்னு சொல்லி எங்க அம்மா எப்படி வராங்க? அம்மா அந்த சின்ன சின்ன நம்மாடி அந்த
<laughs>
எங்க அம்மா எப்படி இந்த செல்லியம்மா இந்த செம்மஞ்சேரி எல்லாம் ஈரன் அம்மா என்ன ஒரு அங்காளம்மா நீ
மலையனூர் அங்காளம்மா.
அப்படி சொல்லுமா. இன்னைக்கு இந்த மக்கள் செய்யற பூஜை எல்லாம் உனக்கு ஏறுவத்தனம்மா, எந்த குறையும் இல்லையா தாயே?
பேர் பாபா. எந்த குறையும் இல்லை.
ஆமா, இந்த முடியில நீ எவ்வளவு நாளா இருக்கிற? எங்க அங்காளம்மாவை கேக்குறேன். ஏமா அழகெல்லாம் வாங்கியிருக்கிறியா நீ?
4 வருஷமா இருக்கேன். வாங்கியிருக்கேன்.
எத்தனை ஆளு வாங்கியிருக்கிற?
வருஷம் வருஷம் வாங்குவேன்.
பின்ன பின்ன ஏமா உனக்கு சந்தோஷம் தானே இந்த பூஜை? இன்னைக்கு அந்த சென்னஞ்சேரி அந்த Sellaiamman சொல்ல முடியாது எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு அழகாக பால் கூட எத்தனை ஆலயம் செல்லலாமா? நீ பக்கத்தோட இருப்பியா?
இருப்பேன், வருவேன்.
நீ கூட வருவியா? சந்தோஷம் தாயே. இதோ எங்க அம்மா வர்றாங்க பாத்தியா? நீ வந்து யார் தாயே?
ஓம் சக்தி Parasakthi.
நாம சொன்ன எமாடி இப்படி முன்னவா அந்த கணரை திறந்து ஆடு, வெயில் தான் காயுத கணரை தரமா. ஏமா உன் பேர் என்ன சொன்ன?
ஓம் சக்தி.
கோவிந்தா கோவிந்தா. எங்க அம்மா அத சொல்ல முடியாத அந்த Melmalayanur அப்பா எப்படி நான் மருவத்தூர் எல்லையிலிருந்து எங்க அம்மா அழகாக கோவில் கொண்டு அதை சொல்ல முடியாது எங்க ஓம் சக்தி வந்திருக்கிறாங்க. எப்படி வராங்கன்னா எம்மா அவ செவ்வாட கட்டி கொண்டு அம்மா அம்மா மேன்மையாக சக்தி.
அம்மா, நீங்க வந்தது யார் தாயே?
பூவாடக்காரி.
பூவாடக்காரி. உன் பேரு என்னம்மா?
என் பேரு காமாட்சியம்மா.
காமாட்சி அம்மா. உன்னை அந்த இல்லத்துல கோடிச்சு வச்சுருக்கிறாங்கல்ல தாயே?
இல்ல.
உன்ன இல்ல. அடுத்த வெள்ளியம்மா நீ சொன்னீங்கன்னா கோடிச்சு இல்லாமா நம்ம இதே குளத்துல இருந்து அழகா போனா.
படிப்பாங்க.
நம்ம சந்தோஷம் தாயே. அதான் இதோ இதோ போயிடலாம் சாமி. அம்மா, உனக்கு சந்தோஷம் தானம்மா? காமாட்சிமா, ஒரு நாள் உனக்கு தினமணில உன்னை அந்த இல்லத்துல கோடிச்சு அந்த குடும்பத்தை நல்ல மாதிரி வச்சிருந்து காப்பாத்துறியா? சரி தாயே, நீ அப்படியே நில்லுமா. ஏம்மா, அப்படியே நில்லு.